இப்ப annamalai வந்து புதுக்கட்சி தொடங்க போறார், வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. எப்படி பாக்குறீங்க?
அது சமூக வலைதளங்களால் பேசப்பட்டதல்ல. வலதுசாரி முகாம்களிலே மாநில தலைவராக annamalai இருக்கிற போது மணல் மாஃபியாக்களை மிரட்டி, தொழில் அதிபர்களை மிரட்டி, அமலாக்கத்துறை வந்துவிடும், வருமான வரித்துறை வந்துவிடும், நான் நினைச்சேன்னா செந்தில் பாலாஜி நிலைமை உங்களுக்கு வந்துடும் என்று தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பிரமுகர்கள் எல்லாவற்றையும் மிரட்டி, தொழில் நிறுவனங்கள் நடத்துகிறவர்களை எல்லாம் மிரட்டி கோடிக்கணக்கிலே வசூல் செய்திருக்கிறார். நூற்றுக்கணக்கான கோடி பணத்தை வந்து அவர் சேகரித்து வைத்திருக்கிறார். எனவே அவரை வந்து நீங்கள் தனியாக வந்து நீங்கள் கட்சி ஒருவேளை புறக்கணிக்கும் என்றால் எப்படி விஜயதாரணியை கூட்டிட்டு வந்து ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்களோ, எம்எல்ஏ வச்சிருந்த எம்எல்ஏவாக பதவி வைத்த விஜயதாரணியை கொண்டு வந்து ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்களோ, அதே மாதிரி புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நீடித்தால் annamalai தனி கட்சி தொடங்குவார் என்று வலதுசாரிகள், அவருடைய ஆதரவாளர்கள், அவர்களுடைய முகாம்களுக்குள்ளே ஒரு முணுமுணுப்பான பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, பாஜகவுக்கே admk கூட்டணி தேவைப்படும் போது annamalai புதுக்கட்சி தொடங்கி எந்த பலத்தை நிரூபிப்பாரு?
ஒருவேளை வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டிலே வந்து தொடர்ந்து பின்னடைவை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. ஏன்னா இந்தியா முழுமையும் ஆட்சி செய்தால் கூட தமிழ்நாட்டிலே பாஜகவால் தங்களுடைய கணக்கை தொடங்க முடியவில்லை. பர்சன்டேஜை தான் சொல்ல முடிகிறதே தவிர வெற்றி கணக்கை அறிவிக்க முடியவில்லை. கேரளாவிலே கூட ஒரு திரைப்பட நடிகராக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி ஒரு தொகுதி வெற்றி பெறுகிறார். அந்த சூழல் கூட இங்கு ஒரு விதிவிலக்கான வெற்றி கூட இங்கு நடக்கலைல. அப்போ ஒருவேளை அவங்க என்ன செய்வாங்கன்னா, எப்படி இந்த காங்கிரஸ்ல இருந்து பிரிந்து சென்று தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கொஞ்ச நாள் கட்சி நடத்தினாரோ அது மாதிரியான டிராமாவை பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அது முரண்பாடா அல்லது முரண்பாடு மாதிரியான நாடகமா என்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அவர்கள் என்ன சூழ்ச்சி கணக்கிலே வேலை செய்கிறார்கள் என்று தெரியாது. ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையில ஒரு சகுனி அரசியலை தான் பாஜக எப்பொழுதுமே செய்யும். முழுக்க முழுக்க ஒரு தந்திர அரசியலை தான் அவர்கள் கைக்கொள்வார்கள். அதனால அவர்களை பொறுத்தவரையில கொள்ளைப்புறமாக ஆட்சியை கைப்பற்றுவது எப்படி, கொரில்லா போரை நடத்துவது எப்படி என்பதை போல ஜனநாயகத்திலே அவர்களுக்கு நேருக்கு நேராக எதையும் சந்திப்பதற்கு எந்த திராணியும் மற்றவர்கள். அவருடைய வரலாறு நெடுகிலுமே கோழைத்தனங்கள் நிறைந்து கிடக்கிறது. கோட்சே கூட இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டுதான் காந்தியை கொலை செய்தான். அவர்கள் வரலாறு முழுக்கவே தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு அவர்கள் அரசியல் செஞ்சதே கிடையாது. மறைமுகமாக அவர்கள் என்ன செய்வார்கள்னா, ஒரு கட்சியை உடைப்பாங்க. சிவசேனா என்கிற கட்சியை வந்து இரண்டாக உடைத்தார்கள்.